என்னோடய ஸ்டைலில் இன்றைக்கி puliyodharai செய்ய போகிறோம். வடைச்சட்டியில் வெந்தயத்தை போட்டு பொன்னிறமாக வறுத்து எடுத்து ஆற வச்சு பொடி பண்ணி வச்சுக்கணும். puliyodharaiக்கு வெந்தய பொடி போட்டாத்தே சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டு கொடுக்கும். வறுத்து எடுத்தாச்சு. வடைச்சட்டியில் எண்ணெயை ஊற்றி கடுகு, பூண்டு, கடலப்பருப்பு, கருவேப்பில்லை எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கணும். முதலையே போட்டால் கறியிரும். அதனால் கடைசியாக வேர்க்கடலை, காஞ்ச மிளகா, பச்சை மிளகா போட்டு நல்லா வதக்கணும். வதக்கி விட்டு தேவையான அளவு புளி தண்ணியை ஊற்றி உப்பை போட்டு மஞ்சத்தூள் போட்டு நல்லா கொதிக்க விடணும். எண்ணெய் மிதக்கு வரைக்கும் கொதிக்க விடணும். எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. கடைசியாக வெந்தயத்தூளை போட்டு இறக்கணும்னா சூப்பரான புளித்தொக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ சோத்தை போட்டு puliyodharai தொக்கை எடுத்து வச்சு பெசரணும்னா சூப்பரான puliyodharai ரெடி. இந்த தொக்கை ஒரு வாரம் கூட வச்சு சாப்பிடலாம். அப்பப்போ பிசைஞ்சுக்கிறலாம். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.